வணக்கம். NEWS 4 செய்திகள். ஈஷா பல்லாவரம் அருள்மிகு பாலசுந்தர விநாயகர் ஆலய கும்பாபிஷேக விழா. செங்கல்பட்டு மாவட்டம் ஈஷா பல்லாவரம் அருள்மிகு பாலசுந்தர விநாயகர் ஆலய கும்பாபிஷேகம் இன்று காலையில் நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் 27ஆம் தேதி 09.06.2024 ஞாயிற்றுக்கிழமை, சுக்லபஷம் திருதியை திதி, புனர்பூச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள்ளாக சிம்ம லக்கணத்தில் அருள்மிகு ஸ்ரீ பாலசுந்தர விநாயகர் ஆலய ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம், மகா தீப ஆராதனையும், தீர்த்தம் தெளித்தல், பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும், பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் கும்பாபிஷேக விழா குழுவினர், ஆலய உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.